என்னது?
தள்ளி.
நிலையான சொந்தம் நீதானே என்றும், நீ போதும் என் இயேசுவே. அயராது என்றும் அணைக்கின்ற செல்வம் நீ போதும் என் இயேசுவே. கொடியாக நீயும் கிளையாக நானும் பிரியாத வரம் வேண்டுமே. ஆ, கடலாக நீயும் நதியாக நானும் இணை சேர வரம் வேண்டுமே. உன்னை காண என் விழிகள் ஒளி தேடுதே, உன்னையன்றி என் வாழ்வு குமிழ் போன்றதே. உன்னை காண என் விழிகள் ஒளி தேடுதே, உன்னையன்றி என் வாழ்வு குமிழ் போன்றதே. நிலையான சொந்தம் நீதானே என்றும், நீ போதும் என் இயேசுவே. அயராது என்றும் அணைக்கின்ற செல்வம் நீ போதும் என் இயேசுவே. உடையாத உறவாய் கலையாத கனவாய் நீ போதும் என் இயேசுவே. மறையாத உன் அன்பு மடியாது என்னாலும் நீ போதும் என் இயேசுவே. சுமைகளால் நான் சோர்ந்திருந்தேன், சுகமாய் வந்து நீ சேர்ந்தாய். சுமைகளால் நான் சோர்ந்திருந்தேன், சுகமாய் வந்து நீ சேர்ந்தாய். என் வாழ்வில் இனி என்றும் நிலையான சொந்தமே, நிலையான சொந்தம் நீதானே என்றும், நீ போதும் என் இயேசுவே. அயராது என்றும் அணைக்கின்ற செல்வம் நீ போதும் என் இயேசுவே. கொடியாக நீயும் கிளையாக நானும் பிரியாத வரம் வேண்டுமே. ஆஹா, கடலாக நீயும் நதியாக நானும் இணை சேர வரம் வேண்டுமே. உன்னை காண என் விழிகள் ஒளி தேடுதே, உன்னையன்றி என் வாழ்வு குமிழ் போன்றதே.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த காலை வேளைக்காக, அந்த மனமகிழ்ச்சி நாளின் காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளில் கூட கர்த்தர் நம்மோடு பேசுகிற ஒரு அருமையான வாக்குத்தத்த வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 49ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். அவர் என்னை நோக்கி, நீ என் தாசன், இஸ்ரவேலே, நான் உன்னில் மகிமைப்படுவேன் என்றார். கர்த்தர் நம்முடைய தாசன் அப்படின்னு கர்த்தர் நம்மை பார்த்து சொல்றார், நீ என் தாசன் அப்படிங்கிறார். இஸ்ரவேலே, நான் உன்னில் மகிமைப்படுவேன் அப்படின்னு சொல்லி நம்மை குறித்து அவர் சந்தோஷப்பட்டு சொல்கிறார். நீ என் தாசன் அப்படிங்கிற. அப்போ நம்மளாம் அவருக்கு பிரியமானவங்கன்னு அர்த்தம். நீ என் தாசன்னா நீ எனக்கு பிரியமானவன், இஸ்ரவேலே உன்னில் நான் மகிமைப்படுவேன். இஸ்ரவேல்னா நம்மை பார்த்தா அவர் சொல்றார். இஸ்ரவேல்னா இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மாத்திரமல்ல, நமக்கும் கூட அந்த கிருபை ஆண்டவர் தந்திருக்கிற ஆவிக்குரிய இஸ்ரவேலராக நாம் இருக்கிறபடியினால் நம்மையும் பார்த்து அவர் சொல்றாரு, நீ என் தாசன், இஸ்ரவேலே, நான் உன்னில் மகிமைப்படுவேன் அப்படிங்கிறார். அப்போ நீ என் தாசன் அப்படின்னு சொன்ன அர்த்தம், நீ எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படிங்கிறார். இப்போ ஆண்டவருக்கு நம்ம மிகவும் பிரியமானவங்களா இருக்கிறதுனால நாம் சந்தோஷப்பட்டு களி கூறுவோம். அப்புறம் அவருக்கு பிரியமானவர்களாக நாம் இருக்கணும்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து, அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து, அவரை பின்பற்றி, அவரை முழுமனதோடு துதித்து அவருக்காகவே நாம் வாழும்போது அவர் நம்மை பார்த்து பிரியப்படுகிறார். நீ என் தாசன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நமக்கு என்ன செய்கிறார், கிருபைகளை தருகிறார். அப்புறம் இஸ்ரவேலே என்று நம்மை பார்த்து அழைக்கிறார். இஸ்ரவேலே அப்படின்னா யாக்கோபு இஸ்ரவேலாக மாற்றப்பட்டார். எத்தனாகி அவர் தெய்வ பிரபுவாக மாற்றப்பட்டார். நம்மையும் கூட கர்த்தர் சொல்றாரு, நீ எத்தனா இருந்த, யாக்கோபா இருந்த, நீ இப்போ இஸ்ரவேலாக தெய்வ பிரபுவாக மாறிட்ட, ஆனால் நான் உன்னை இஸ்ரவேலே என்று அழைக்கிறேன் அப்படிங்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மட்டுமல்ல அந்த வாக்குத்தத்தம், ஆவிக்குரிய இஸ்ரவேலராக நமக்கும் சொந்தமானது தான். நம்மையும் ஆவிக்குரிய இஸ்ரவேலராக அவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறபடினால் நாம் அவருக்கு நன்றி செலுத்துவோம். அதான் இஸ்ரவேலே அப்படிங்கிறாரு. நான் உன்னில் மகிமைப்படுவேன், நான் உன்னில் மகிமைப்படுவேன் அப்படின்னா நம்மை கொண்டு அவர் நாம மகிமைப்படுகிறதா, அதுதான் அவர் கேட்கிறார். உன்னை கொண்டு என்னுடைய நாம மகிமைப்படணும் அப்படின்னு என்ன அர்த்தம்? நாம் வந்து அவருக்கு பிரியமாக வாழும்போது, அவருடைய நிருபங்களாக வாழும்போது அவருக்கு நாம் மகிமையாக என்ன செய்கிறோம், மாறுதோம். நம்ம வந்து இடரெல்லாம் நம்ம மற்றவங்களுக்கு இருந்தோம்னா அந்த இடத்துல ஆண்டோடைய நாமம் மகிமைப்பட முடியாது. அதே மாதிரி நாம் ஏதோ மற்றவங்களுக்கு தொந்தரவு கொடுக்குறவங்களா, அவங்கள வந்து அலட்சியம் பண்ணுறவங்களா, அல்ல அவங்கள சண்டை போடுறவங்களா, அவங்கள்ட்ட கோவப்படுறவங்களா, எரிச்சல் படுறவங்களா, இப்படியெல்லாம் நம்ம இருந்தோம்னா நம்ம வந்து அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த முடியாது. நம் அன்பு செலுத்துகிறவர்களாக இருக்கும்போது மட்டுமே அவருடைய நாமத்தை நம்ம மகிமைப்படுத்துகிறவர்களாக என்ன செய்ய முடியும், காண முடியும். அப்புறம் அவங்க நம்ம பேசும்போதும் நாம் பொறுமையாக இருக்கும்போது அவருடைய நாமம் மகிமைப்படும். ஏன்னா அவங்க வந்து நம்மளை பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து நம்ம இல்லை, நமக்குள்ளே இருக்கிற ஆவியானவரை பார்க்கும்போது அவங்களுக்குள்ளே இருக்கிற சத்துருக்கு எரிச்சல் வரும். அதனால் நம்மளை என்னெல்லாம் பேசணும், எப்படி பேசணும், என்னெல்லாம் செய்யணும்னாலும் நிந்திக்கனாலும் நிந்திப்பாங்க. ஆனாலும் கூட நம்ம அந்த இடத்துலையும் பொறுமையாக கர்த்தரை நினைத்து, இயேசு கிறிஸ்துவை நினைத்து, எல்லா பாடுகளையும் சகித்து அவரையே நினைத்து கொள்ளுங்க என்ற வார்த்தையின்படி நம்ம பொறுமையாக இருக்கும்போது அந்த இடத்துல அவருடைய நாமம் என்ன செய்யும்? மகிமைப்படும். அதான் நான் உன்னில் மகிமைப்படுவேன் அப்படிங்கிற நம்முடைய வாழ்க்கையில் அவரை மகிமைப்படுத்தும் காரியம் இருக்கிறதா? அவரை பிரியப்படுத்தும் காரியம் இருக்கிறதா? ஆவிக்குரிய இஸ்ரவேலராக நாம் இருக்கிறோமா? நம்ம ஏன் ஆராய்ந்து பார்ப்போம். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். இதனால கூட கர்த்தர் இந்த வார்த்தையின் மூலமாக நம்மோடு பேசினார். அவர் என்னை நோக்கி, நீ என் தாசன் இஸ்ரவேலே, நான் உன்னில் மகிமைப்படுவேன் என்றார். இந்த வார்த்தையை நாம் ஒவ்வொருவரும் நமக்கு சொந்தமாக்கி கொள்ளுவோம். ஆண்டவர் நிச்சயமாகவே நம்ம என்ன செய்வார். இந்த வருடத்தில் எப்படி நடத்தினாரோ முடிவு பரியந்தம் அதே போல் வருகிற வருடத்தை நம்மை நடத்த வல்லமையுள்ளவராக இருக்கிறார். ஆமேன். நீ போகும் இடமெல்லாம் உன்னோடு வருவேன், திகையாதே கலங்காதே, நீ என் தாசன், நான் உன்னில் மகிமைப்படுவேன். நீ என் தாசன், நான் உன்னில் மகிமைப்படுவேன். நீ போகும் இடமெல்லாம் உன்னோடு வருவேன், திகையாதே கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன்னோடு வருவேன், திகையாதே கலங்காதே. இந்த பாட்டு கூட பழைய ஒரு பாடல். ஆனாலும் கூட நம்மை ஆண்டவர் அவர் மூலமாக நம்முடைய நாமத்தை, அவருடைய நாமத்தை நம் மூலமாக மகிமைப்படுத்துகிறார்கள். அதை குறித்து அந்த பாட்டு சொல்லப்படுகிறது. நாமும் கூட அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம், அவருடைய தாசனாக இருப்போம், ஆவிக்குரிய இஸ்ரவேலராக இருப்போம். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். அப்பா, நன்றியோடு துதிக்கிறோம். எங்களுக்கு நீர் கொடுத்த அந்த அருமையான வார்த்தைக்காய் நன்றிப்பா. இந்த வார்த்தையில காணப்படுகிறபடியே எங்களை மாற்றுங்க, எங்களை பரிசுத்தப்படுத்துங்க. உம்முடைய நாமம் ஒன்றே எங்கள் மேல் மகிமைப்பட கிருபை செய்யுங்க. எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். நீ என் தாசன் இஸ்ரவேலே, நான் உன்னை மகிமைப்படுவேன் என்ற வார்த்தையை எங்கள் மூலமாக நிறைவேற்றி உம்முடைய நாமத்தை